அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். முதல்ல ஒரு சவாலை சொல்லிட்டே நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எல்லாளன் திரைப்பட இயக்குனர், அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த ஈழ போரின் போது கடைசி காலகட்டத்தில் சீமானோடு அங்கு இருந்ததாக சொல்லப்பட்ட அந்த எல்லாளன் படத்தின் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்கள் ரொம்ப நாள் மௌனம் காத்து வந்தார். சீமானோடும் அவர் சொல்லுகிற விஷயங்களோடும் எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு பல பேர் சொல்லும் போது சந்தோஷ் அவர்கள் அமைதியாகவே இருந்து வந்த காலகட்டம். இப்போ அது கடுமையான விவாதத்துக்கு வந்த பிறகு அவர் இப்போ நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு வந்து எல்லா விஷயங்களையும் புட்டு புட்டு வைத்ததற்கு பிறகு நியூஸ் எயிட்டீனோடு, அதாவது Seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நேரடி விவாதத்துக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பதாக ஒரு செய்தி. இப்போ எல்லாளன் இயக்குனர், அதாவது சாரி மன்னிக்கவும், எல்லாளன் படத்தின் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்கள் வந்து நானும் தயார் அப்படின்னு சொன்னதாக அவர் வந்து நிகழ்ச்சியிலேயே சொல்லி இருந்தாரு. ஆக நியூஸ் எயிட்டீன் இதை நாங்கள் ஒளிபரப்ப ஏற்பாடு செய்ய விவாதத்துக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லி அவங்க பக்கமும் சொல்லி இருக்கிறார்கள். இது நடக்குமா? சத்தியமா நடக்காது. ஏன்னு கேட்டா சீமானுக்கு இதே பொழப்பா போச்சு. ஒவ்வொரு முறையும் ஏதாவது பொய்ய பேசுறது, உருட்டுறது. யாராவது ஒருத்தர் வெளியில வந்து டேய் இது தப்பு, நான் அப்ப கூட இருந்தேன், இதெல்லாம் நடக்கவே இல்லையே, எப்படி நீ பொய் பேசுற அப்படின்னு கேள்வி கேட்டு, ஆதாரம் என்கிட்ட இருக்கு, நீயும் நானும் நேரடியாக விவாதிக்கலாம் வரையா அப்படின்னு கேட்டா நான் தயார் அப்படின்னு சொல்ல வேண்டியது. கொஞ்ச நாள் கழிச்சு ஆள் எங்க போறதுன்னே தெரியறதில்ல, ஃபுல் மக்களை மட்டையாயிடுறது, விவாதம் அதாவது அதோட காலி, அடுத்த சப்ஜெக்ட் வந்துடும், மக்களும் அந்த பக்கம் திரும்பி விடுவார்கள், அது அப்படியே போகுது. இதுலதான் Seeman வண்டியே ஓடிக்கிட்டு இருக்கு. உடனே சீமானுடைய இவ்வளவு நாள் ரொம்ப பொறுமையா தான் பேசிட்டு இருந்தோம். இப்போ Seeman திராவிடத்தை எங்களை விமர்சித்தார், திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சித்தார், தந்தை Periyar விமர்சித்தார். நாங்களும் திருப்பி கேள்வி கேட்டோம், ஆதாரம் கொடுங்கன்னு சொல்லி. அப்போ Namthamilar தம்பிகள் வந்து, தம்பிகள் கூட சொல்றது எனக்கு வரல, இந்த ஆமை குஞ்சுகள் ஏன்னா திருந்தவே மாட்டேன்றாங்க. திருப்பி எங்களை கேள்வி கேட்டீங்க. இது வந்து ஒரு கட்சிக்குள் நடக்கிற விவாதம், பிரச்சனை இல்லை. உங்களுடைய அஸ்திவாரமே Namthamilar என்கிற அந்த கட்சியினுடைய அஸ்திவாரமே எங்களுடைய தலைவர் பிரபாகரன் தான் அப்படின்னு சொல்லி கல்லா கட்டி திரளிடி திருட்டி ஆட்டையை போடுற கூட்டத்துக்கிட்ட என்ன பேசுறது? ஏன்னா தன்னுடைய கட்சியினுடைய தலைவர் பிரபாகரன் அவரை நம்பித்தான் நாங்க போயிருக்கிறோம், சீமானை நம்பி நாங்க போகல, சீமானை நம்பி நாங்க போகல, பிரபாகரன் தான் எங்களுடைய வழிகாட்டி தலைவர். Seeman அதை சொல்ல, அதை நம்பி இந்த ஆமை குஞ்சுகளும் போக, ஒரு காலகட்டத்துல எல்லாரும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வெளியில வர, இப்போ பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகனை ரொம்ப கேவலமா அநாகரிகமா பேச, இப்போ புலிகளுக்குள்ளாகவே அந்த ஈழத்துல இருந்து போர்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் அவங்க வேலையை பாக்குறாங்க. இப்போ வெளியேறியவர்கள் யாரும் ஒற்றுமையாகவே இல்லை, அவங்கவுங்க ஒரு ஒரு குழுக்களாக தனித்தனியாக செயல்படுகிறார்கள். இதுல சீமானுக்குன்னு ஒரு குழு உதவி செய்வது போல இருக்கிறாங்க போல, அதை வைத்து ஒரு அரசியல் நடக்குது.
ஆக இவர் பிரபாகரனை பற்றி Seeman விடுற அந்த கதைகள், மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் புகழுக்கு கலகம் ஏற்படுத்துகிற இந்த சீமானை விமர்சிக்க ஒரு தம்பிக்கும் தும்பிக்கும் துப்பு இல்லை. நம்ம ஏதாவது உண்மையை வந்து பேசினா, ஒரு நியாயத்தை கேட்டா அதுக்கு பதில சொல்லுங்கன்னா அதை விட்டுட்டு கண்டபடி ஏன் இந்த எல்லாளன் அந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் நியூஸ் எயிட்டீனுக்கு பேட்டி கொடுக்கும்போது கீழே போய் பாருங்களா, ஒரே ஆம குஞ்சு கூட்டமா இருக்குது. பார்த்தா கெட்ட கெட்ட வார்த்தையில வசைபாடுகிறீர்கள், இவ்வளவு நாள் எங்க இருந்த, இவ்வளவு நாள் எங்க இருந்த. அவங்களும் தான் சொல்றாங்க, நாங்க பண்ண பாவம் தாண்டா இன்னைக்கு எங்களுக்கு எதிர சீமானா வளர்ந்து நிக்குது, ஏதோ நல்லது செய்ய போறான் அந்த ஆளு நினைச்சுதான் நாங்க சும்மா இருந்தோம், இந்த பாவத்துக்கு நான் கொளத்தூர் மணி, அஹ் கோவை ராமகிருஷ்ணன் இவங்க எல்லாருமே பொறுப்பு தான், நாங்க ரொம்ப சும்மா இருந்தது எங்களுடைய தப்பு தான் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. ஆக இந்த Namthamilar ராமகுஞ்சிகள் திருந்துற மாதிரி இல்லை, அதை பத்தி நமக்கு கவலையும் இல்லை. இந்த விஷயத்துல அண்ணன் Seeman அவர்களுக்கு நான் நன்றியும் சொல்றேன். ஏன்னா தமிழ்நாட்டில் அதாவது ஒரு பத்து சதவீதம் சிந்திக்க முடியாத ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்றத அண்ணன் ஒருத்தர் தான் நான் வந்து நிரூபிச்சிருக்காரு. அதே போலவே இதுல பாதி பேர் ஓடி போனாலும் மீதி பேரை நம்ம ஒழுங்கா கதை சொல்லி ஏமாத்திட்டோம்னா அவன் மொத்த வயலும் நம்ம கிட்டதான் இருப்பான், எங்கேயும் ஓட மாட்டான். இவனுங்களை நம்பி எனக்கு அப்புறம் நீங்க வேற யாரு வேணாலும் வந்து இந்த கட்சி தொடங்கலாம், அதாவது கட்சி என்கிற பேரில் தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி Seeman ஒரு வழிகாட்டியா இருக்காரு இல்லையா, அடுத்து பின்னாடி வர அடுத்த தலைவர்களுக்கு. அப்ப சீமானுக்கு நம்ம நன்றி தானே சொல்லணும். ஏன்னா இந்த அஞ்சு சதவீதத்தை வச்சுக்கிட்டு ஏமாத்துறதுக்கு இன்னொருத்த வராமலா போயிட போறோம். சீமானுக்கு ஒரு ஆளு சீமானை விட இன்னும் பெரிய ஒரு பொய் சொல்லி வந்தா இந்த Seeman காலி, அந்த பொய் சொல்லி முன்னாடி வந்து நிக்க போறாரு. ஆக இந்த பொய் சொல்றாங்களா உண்மை சொல்றாங்களா அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய, அதை பகுப்பாய்வு செய்யக்கூடிய அறிவு கூட இல்லாத ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கு. அதை வச்சு தொழில் செய்யலாம் அப்படி என்பதை ரொம்ப தெளிவாக அண்ணன் Seeman காட்டியிருக்கார். அதற்கு அவருக்காக ஒரு நன்றி. ஒரு பக்கம் அண்ணன் Seeman புகழ்ந்தாலும் அதுக்காக தந்தை பெரியாரை வந்து நீ ரொம்ப கேவலமாக விமர்சனம் வைங்க. ஐயா Periyar அவர்கள், ஐயா கலைஞர் அவர்கள், ஐயா அறிஞர் அண்ணா அவர்கள் எல்லாருமே விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான். உங்களுடைய விமர்சனங்களை வைங்க, அதற்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு, கேள்வி கேட்கக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கு. அதை விட்டுட்டு தண்ணிய போட்டுட்டு என்ன பேசுறோன்னு தெரியாம இல்லாத வார்த்தையை சொல்லாத வார்த்தையை சொன்னா பெரியார தொட்ட நீ கெட்ட, பெரியார தொட்ட உனக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா அதுதான். அதோட நின்றும் நீ பார்த்த அங்கிருந்து அஹ் மேதக தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் வந்து உன்னை கிழி கிழி கிழிக்க, அதாவது சீமானை நாங்கள் வந்து ஓரளவுக்கு மரியாதை இருந்தது, என்றைக்கு சிங்கள பெண்களையே நாங்கள் கற்பழிப்போம்னு Seeman பேசினாப்லையோ அப்பவே எங்களுக்கு Seeman மேல மரியாதை போயிடுச்சு. ஏன்னா மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் பெண்கள் என்றால் எல்லாரையும் பெண்கள் என்றுதான் பார்ப்பார், ஈழ பெண்கள் சிங்கள பெண்கள் என்று பிரித்து பார்க்க மாட்டார். அப்படி இப்படி கேவலமாக பேசுகிற ஒரு Seeman நம்ம வந்து பெரியப்பாவுக்கு தொண்டனாக இருக்க முடியாது. ஆக விஜயலட்சுமி விஷயத்துல ஆமக்கறி எங்களுக்கு பழக்கமே இல்லை. இப்படி பல கதைகளை படகோட்டிய இந்த சீமானை நாங்கள் மதிக்கவில்லைன்னு சொன்ன உடனே பயபல குடு குடு குடுன்னு ஓடியாந்து யார பிரபாகரன் அவர்கள் அண்ணன் மகனையே திட்டிட்டு ஓடிட்டார். அசிங்கமா பொதுவெளியில திட்டிட்டு குடுன்னு ஓடிட்டாப்ல. அடுத்து என்ன பண்ணாரு, என்னது இந்த தலைவர் பிரபாகரனுடைய அண்ணன் மகனையே நீ திட்டுவியா, இதுக்கு மேலே என்னால பொறுக்க முடியாதுன்னு அந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்கள் நேரடியா நியூஸ் எயிட்டீன்ல வந்து உட்கார்ந்து, ஐயோ சூப்பர், இதுக்கு மேல சீமானின் அழிவு காலம்லாம் நெருங்கி விட்டது, தொட்டு விட்டதெல்லாம் சீமான்லாம் முடிஞ்ச கதை, சீன் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. சீமானா யாரு, சீமானா என்ன, சீமானா சி அப்படின்னு சொல்லி ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் நியூஸ் எயிட்டீன். ஆக்சுவலா அந்த அதான் மீடியாவுக்கு இருக்கிற பலமே இதுதான். ஒருத்தரை தூக்கவும் முடியும், ஒருத்தரை இறக்கவும் முடியும், ஒருத்தரை ஒழிக்கவும் முடியும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மனுஷன் விஜயகாந்த் அவர்களை வந்து அப்படியே வேற மாதிரி ப்ரொமோட் பண்ணி மொத்தமா காலி பண்ணது மீடியா. அடுத்ததாக சீமானை எவ்வளவு தூக்கு தூக்க முடியுமோ தூக்கி இப்ப திருப்ப தூக்கலாம் தான் இவனுங்க இவங்க கூட்டு வந்தது சந்தோஷ் அவர்களை கூட. ஆனால் இவனுங்க நினைச்சது அங்க நடக்கல. லைவ்ல அவர் மொத்தமா போட்டு உடைக்க Seeman காலி. உடனே ஒட்டுமொத்த ஆமை குஞ்சுகளும் நியூஸ் எயிட்டீன் மேல கூட போகல, நேரடியாக தனி மனித தாக்குதல். சந்தோஷ் அவர்களையும் நெறியாளுமை செய்த கார்த்திகை செல்வன் அவர்களையும் தரக்குறைவாக பேச. இப்போ இவனுங்களை நம்ம என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அவ்வளவுதான். இவரெல்லாம் முற்றி போன மனநோயாளிகள். ஒரு மனநோயாளிக்கு கீழ் வேலை செய்கிறவன் பூரா மனநோயாளி தான். இவ அப்படியே காலகாலமாக கடந்து போய் மரணித்து தன் வாழ்க்கையை இழக்க வேண்டியதுதான். அப்படிப்பட்ட காலத்தில் தான் இவரெல்லாம் இருக்கிறாங்க. ஆக விஜயலட்சுமி வீட்டுக்காரர் கூட யாரு மன்னிக்கவும், ஆஹ் பேரு ஒரே குழப்பமா இருக்குது. அண்ணன் Seeman அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு இங்க சிங்கள பெண்ணை ஏமாத்திட்டாரு, அங்க லண்டன்ல ஒண்ணுன்றாங்க. ஏதாவது ஒண்ணுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆஹ் எத்தனை பெண்கள் கணக்குல வர மாட்டேங்குதே, அடங்க மாட்டேங்குதே கணக்குல. ஆஹ் இப்போ பாக்ஸிங்க்கு நான் ரெடி, நீங்க ரெடியான்னு கேட்டீங்க. அவரு என்ன சொன்னாரு? இடமும் ரெடி, நானும் ரெடி, சீமான் நீங்க எப்போ அப்படின்னு கேட்டப்போ அதோட ஓடி போனவர் தானே Seeman. பாக்ஸிங் அப்படியே வெயிட்டிங்ல நிக்குது. Seeman இது வரைக்கும் தான் விட்ட சவாலில் இது வரைக்கும் உறுதியா நின்று ஏதாவது ஒண்ணு இல்லவே இல்லை. ஆக சும்மா வாயு தார் விட்டுக்கின்னு ஏதோ வயிற்று பழப்பு நடத்திக்கின்னு அப்படியே போயின்னு இருக்கலாமே தவிர ஒரு நல்ல அரசியலை சீமானால் முன்னெடுக்கவே முடியாது. ஒரு மட்டமான கேவலமான இப்படிப்பட்ட ஆட்களை நம்பி போகிற நீங்களும் சாக்கடையில் விட வேண்டும். உங்களை சாக்கடையில தள்ளிட்டு உங்க மேல ஏறி அண்ணாண்ட போயிட்டு ஒரு நல்ல சுகமான வாழ்க்கையை Seeman வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். அவருக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இங்க என்ன பிளஸ்ன்னா சீமானோடு ஒருத்தர் கூட துணை நிற்கவில்லை. டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றாரு, ஏங்க நீங்க பாஜகவோட பி டீம் Seeman எல்லாம் சொல்லாதீங்க, ரொம்ப அசிங்கம், பாஜக கூட இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டாங்க, Seeman பேசுறதெல்லாம் ரொம்ப தரங்கட்ட செயல்னு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லிட்டு போயிட்டார். என்னடா கொடுமை இது? ஒரு ஆள் கூட சப்போர்ட் பண்ண ஆளே இல்லையே. இவனுங்க தேடுறானுங்க தேடி தேடி இந்த யூடியூபர்ஸ் குட்டி குட்டி யூடியூபர்ஸ் சொன்னாலும் அட என்னடா போட போச்சு. டேய், Seeman மட்டும் ஆஹ் ஒளிப்பதிவாளர் சந்தோஷோடு நேர்காணல் நடந்தால் அன்றோடு நான் ஒண்ணு Seeman வந்து உண்மையெல்லாம் வெளிப்படும், அன்றோடு முடிஞ்சிடும் சீமானோட கதை. அப்படி நடந்துச்சுன்னா அது முடியறது ஒரு பக்கம் இருக்கும். Seeman அந்த விவாதத்துக்கு வந்து அப்படி ஒரு விவாதம் நடந்தால் அன்னையோட இந்த சேனல்ல சீமானை பத்தி பேசவே மாட்டேன். இது ஜத்தியம், சரியா? ஆமை குஞ்சுகளுக்கு. ஆக இது திராவிட மண், Periyar மண்ணு சொன்னா பெரியாரே ஒரு மண்ணுன்ற. ஆமா, பெரியாரே ஒரு மண்ணு தான். அந்த மண்ணு தான் எங்களை எல்லாம் அழகாக செதுக்கி எங்க மூளைக்குள்ள அந்த அறிவு மண்ணை வைத்து எங்களை சிந்திக்க வைத்து சுயமரியாதையோடு பகுத்தறிவு செய்து இன்றைய காலகட்டத்தில் எங்களெல்லாம் ஆளாக்குச்சு. உங்க எங்களை படிக்க வச்சது பெரியாரா நீ கேட்கிற? ஆமா, எங்களை படிக்க வைத்தது Periyar, சமூக நீதி பேசியது Periyar, எங்களுக்கு சுயமரியாதை சொல்லிக் கொடுத்தவர் தந்தை Periyar. உனக்கு என்ன வலிக்குது நோவுது? உன் அஞ்சு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வச்சு மூடிட்டு போ, அவளோட போய் சேர்ந்துக்கோ. அதை விட்டுட்டு இங்க Periyar கிட்ட முட்டலாம்னு வந்தா பெரியார தொட்டேன் அதோடு கேட்டேன். ஆகவே Seeman இப்படியே பேசிக்கிட்டு இருப்பாப்ல. ஆக எனக்கு என்னவோ அதனாலதான் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் இதெல்லாம் அப்படியே விட்டுன்னு அந்த நாயை ஏங்க வெறி பிடிச்சு போச்சுங்க அந்த நாயை, அதையும் கட்டி போறீங்க, விட்டு காத்து விடுங்க, அதுவா ஓடு, அதுவா எங்கன்னா அடிபட்டுரும், அதை எதுக்கு நம்ம கட்டி போட்டு மருத்துவம் பார்த்து காப்பாத்தி. அந்த எண்ணத்தில் தான் தமிழக முதல்வர் அவர்கள் அப்படியே விட்டார் போல, ஓடு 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 ஓடிப்போ அப்படின்னு சொல்லி. ஆக பெரியாரையும் சரி, திராவிடத்தையும் சரி, பேரறிஞர் அண்ணாவையும் சரி, புரட்சியாளர் அம்பேத்கரையும் சரி, நீங்கள் வந்து அயோத்திதாச பண்டிதரையும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோரும் எங்களுக்கு சொந்தம் தான், எங்களுக்காக போராடியவர்கள் தான். இவர்களுக்கு முட்டை விட்டு வேடிக்கை பார்க்கலாம் என்று நினைக்கும் சீமானின் பப்பு வேகாது என்று சொல்லி இத்தோடு விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் சீமானை புறக்கணியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.